வண்டி வாகனத்துல இந்த மாதிரி செல்லும் பொழுது, அதாவது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இவங்க வந்து இந்த காலகட்டம் வந்து கவனமாக இருக்கணும். இல்லைன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து மிஸ் ஆகறக்கோ இந்த மாதிரி இருக்கு, மிஸ் ஆகறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இவங்களுக்கு அஷ்டம அது சாரி அர்த்தாஷ்டமத்துல இருந்துட்டு மிக ரொம்ப பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ இந்த சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போக போறார். அப்போ இந்த அஞ்சாம் இடத்துக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா இவங்க பூர்வ புண்ணிய ஸ்தான பலன்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனைகளை வந்து பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது குலதெய்வ வழிபாட்டில் வந்து தடை ஏற்படுறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இவங்க பிரச்சனைகள்லேருந்து எல்லாம் வெளியே வரணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு வந்து இவங்க வந்து செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்று நாலு கூடையவர் ஏழாம் இடத்துக்கு வராரு. இந்த ஏழாம் இடத்துக்கு வந்து அதாவது ராசியே பார்க்குறாரு. அப்போ இந்த ராசியே பார்க்கறனால இவங்களுக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மனதளவிலையும் சரி உடல் அளவிலையும் சரி நிறைய போராட்டங்கள் இருந்துட்டு இருக்கும். இந்த காலகட்டம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு, அர்த்தாஷ்டம சனியாக இருக்காரு. இவங்க உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொள்றது நல்லது. அதே மாதிரி மூணாம் இடத்துக்கு ராகு வராரு. அதாவது இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. அப்ப இவங்க கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இவங்க வந்து ஆன்மீக ஆன்மீக விஷயங்கள்ல இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கவனத்தை கவனத்தை செலுத்துறது இவங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் சித்தர் வழிபாடு செய்யறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர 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 ராசி எடுத்துக்கலாம் வச்சுக்கோங்களேன். இந்த மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு போறாரு. அப்ப இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறப்ப இவங்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் பிரச்சனைகள் வந்து இல்லாம இருந்திருக்கும். அதாவது அதாவது வேலை ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கும், அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலையில ஒரு சின்ன ஒரு பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள், அதாவது மேலதிகாரிகளோட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள், இல்லை சக சக ஸ்தோ சக அதை என்ன சொல்றது கூட வேலை பார்க்குறாங்க இல்லையா அவங்களோட பிரச்சனைகள் வரக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். அதனால வேலையில இடமாற்றம் ஏற்படும். அதனால கொஞ்சம் இவங்க வேலை விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அந்த அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே இரண்டாம் இடத்துக்கு வராரு, இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போறாரு இல்லைங்களா. அப்போ இவங்களுக்கு சனி பெயர்ச்சி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். முயற்சிகளில் வந்து சிறு தடைகளை கொடுத்தாலும் அதற்கு மேலே வந்து அவர்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ராகுகேது பயிற்சி சரியில்லாமல் இருக்கிறனால வாக்குஸ்தானத்துக்கு வரனால இவங்க வந்து உணவு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும். இல்லைன்னா ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி, உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதே மாதிரி ஃபுட் பாய்சன் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு ஏழரை சனிலேருந்து வெளியே வராங்க. அவங்களுக்கு இது அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க இது வரைக்கும் எல்லா விஷயங்களும் தடை தாமதங்கள் இருந்தது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் த திருமண தடை இருந்தது, திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள், வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள், எல்லா விஷயத்திலும் இவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து கும்பராசி எடுத்துக்கோங்களேன். இந்த கும்பராசின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஜென்ம சனி, ஜென்ம சனியால் பார்த்தீங்கன்னா படாத அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. அதாவது நெருக்கமான உறவுகளிடமிருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாகவோ மன ரீதியாவோ நிறைய பாதிப்புகள் இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருந்தது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இரண்டாம் இடத்துக்கு போகிறாங்க. சனி பகவான் வந்து மீனத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இந்த காலகட்டம் வந்து இவங்க அதாவது வாக்கு ஸ்தானத்தில் வந்து மிக கவனமாக இருக்கணும், உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள், அதாவது பன்னெண்டு ஒன்று கூடையவரே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ இவங்களுக்கு விரயம், அதாவது பண விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதனால் விரயமாகனா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கடன் மேலும் கடன் ஆகிறது, இந்த மாதிரியெல்லாம் விரயங்கள் நிறைய இருக்கும். அதனால் ஏன்னா தனப்பாத சனியாகவும் வராரு. அதனால் கொஞ்சம் வந்து காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் வரனால இவங்க தண்ணி சம்மந்தப்பட்ட பகுதிகளில் கொஞ்சம் பார்த்து கவனமாக போகணும். இல்லைன்னா வழுக்கி விழுகிறது, இந்த மாதிரி அடிபடுறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இவங்க இந்த காலகட்டம் வந்து திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்வது இவங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீனராசி. இந்த மீனராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்மத்துக்கு சனி வராரு. அதாவது குரு வந்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகிறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த ஜென்ம சனி இப்போ என்ன கும்பராசிக்கு நடந்ததோ அது மாதிரி இதுக்கு நடக்குமா அப்படிங்கிறத பார்த்தோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வேற விதமாக கொடுக்கும். அதாவது பன்னெண்டு பதினொன்று. அப்போ இவங்க வந்து எந்த மாதிரி விஷயங்களை இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிதாக முதலீடு செஞ்சு எந்த தொழிலும் செய்யாமல் இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா முதலீடு செஞ்சால் நஷ்டமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களாக நண்பர்களால் துரோகம் இழைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இவங்க மிகுந்த கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு குரு பகவான் நாலாம் இடத்துக்கு குரு பகவான் வரனால இவங்களுக்கு தாயார் தாயாரோட உடல்நிலையில கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். அதை வந்து இவங்க மருத்துவ ரீதியான செலவுகள் செஞ்சு பார்த்துக்கிறது சிறப்பு. அதாவது முன்னேற்பாடாக எச்சரிக்கையாக அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை செய்யணும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இல்லைன்னா பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னாதிபதியே நாலாம் இடத்துக்கு போய் உட்கார்றாரு. அதனால தாய்க்கு பிரச்சனை வரும். இல்லைன்னா இவருக்கு இவருக்கு லக்ன லக்னாதிபதிக்கு பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப கவனமுடன் இருக்கணும். இவங்க வந்து குருவாயூரப்பன் வழிபாடு செய்யறது வந்து இவங்களுக்கு வந்து சிறப்பை தரும். இந்த மாதிரி வந்து டைம் இல்லாத காரணத்தை கொஞ்சம் சிம்பிளாக பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ராஜாசங்க சார் ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றியும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.